ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனி பேச்ச ராகு கேதுவே நமோ நமக. அனைத்தையும் ஆளத் துடிக்கும் மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பங்குனி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல சஞ்சரித்து வந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு வந்து ஒரு சில செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து வந்து நான் விற்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டுனா இந்த காலகட்டங்களை வந்து நீங்கள் விற்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்காண்டியும் சரி, ஒரு சிலர் வந்து ஆடம்பர செலவுகள் இந்த காலகட்டங்களில் பண்ண வேண்டியிருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் வந்து இன்னும் ஒரு இந்த மாதம் ஆரம்பித்து ஒரு வார காலம் வந்து உங்களோட ராசியில தான் சஞ்சரிக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்துல, அதாவது ரிஷப ராசியில வந்து சஞ்சரிக்காரு. இது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். உங்களோட ராசி அதிபதி இரண்டாம் இடத்துக்கு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட செலவுகள் வந்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கட்டுக்குள்ளாகும். செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் வருமானம் அப்படிங்கிற வந்து செலவுகளை காட்டிலும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து தந்தைக்கு இல்லாட்டி ட்ரஸ்ட்டுக்கு இந்த மாதிரி வந்து டொனேஷன் கொடுக்கறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தந்தைக்கு ஒரு சில செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டங்களில் வரும் உங்களுக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து என்னதான் தாராள பிரபுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு செலவுகள் இருந்தாலும் கொஞ்சம் வந்து செலவுகளை பற்றி யோசிச்சு சிக்கனப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து உங்களோட ராசி வந்து இரண்டாம் இடத்துக்கு போகிறனால குடும்ப சூழ்நிலை, குடும்பத்தோட அருமை வந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தெரிய வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதியான புதன் வந்து பதினொன்றாம் இடத்துல இந்த சந்தி பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு சில சிறுதூர பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு சில இடத்துக்கு போயிட்டு வரனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்பாராத உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் யார்ட்டையாச்சும் கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து நீங்கள் கேட்ட கடன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு யாராச்சும் தொந்தரவுகள் ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த காலகட்டங்களை வந்து குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இரண்டா இரண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல, அதாவது கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறனால உங்களுக்கு வந்து தொழில் மூலமாக வந்து நீங்கள் பார்க்குற வேலை மூலமாக வந்து வருமானம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமாக வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நல்லா வியாபாரமாகும், நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் மார்ச் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து சுக்கிரன் வந்து மகர ராசிலேருந்து கும்பராசிக்கு போகிறனால சேமிப்பு வந்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆடம்பர பொருட்கள் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஜவுளி தொழில் இந்த மாதிரி தொழில், அதாவது ஆடம்பர பொருட்கள், கவர்ச்சியான பொருட்கள், விற்பனை பொருட்கள் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் வந்து விற்பனை வந்து நல்லா விற்பனை ஆகும். அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அபரிவிதமான லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா வந்து குரு வந்து அதிசாரமாக வந்து உங்களுக்கு, அதாவது விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அது இந்த ஒரு மாத இந்த மாதம் ஒரு மாத காலம் வந்து உங்களுக்கு உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல தனுசு ராசியிலே சஞ்சரிக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல யோக அமைப்பு. அவர் ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறனால ஒன்பதாம் இடத்துலேருந்து அவர் வந்து உங்கள் ராசியையும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. பார்க்குறா என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை பார்க்கறனால உங்களோட உடல் ஆரோக்கியம் சரி, உங்களோட தன்னம்பிக்கை எல்லாமே வந்து நல்லா அதிகமாகும். அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறனால, அதாவது குழந்தைகள் ஸ்தானமான ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறனால குழந்தைகள் வழியில இருந்த ஒரு பிரச்சனை, கருத்து வேறுபாடு, பூர்வீக சொத்து வழியில இருந்த ஒரு சொத்து பிரச்சனை, இதெல்லாம் வந்து ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குருவும் சனியும் வந்து கேதுவோட பிடியில் மாட்டிருக்கிறனால நீங்கள் வந்து உங் நீங்கள் உத்தியோகம் பார்க்குறவங்க இருந்தீங்களா, உங்களோட மூத்த அதிகாரி மூலமாக வந்து ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில கருத்து வேறுபாடுகளை உண்டு உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறனால நீங்கள் எடுக்கிற முயற்சி எதுவாக இருந்தாலும் வந்து அவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தேடி கொடுப்பாரு. அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட பிற்பகுதியில் வந்து மேற்கொள்கிறது நல்லது. புதன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வது மூலமாக வந்து உங்களுக்கு நல்ல அனுகூலமான பயன்கள் பலன்கள் கிடைக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் வந்து மேசராசிக்கு வந்து அனைத்து விதமான நன்மைகள் நடைபெற மாதமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.